ஏதோ ஒரு தருணத்தில் ஏதோ ஒன்றை தேடும்போது இதில் உள்ள அர்த்தங்கள் யாரோ ஒருவருக்கு முக்கியமானதாக படலாம். அதற்காகவே இந்த வீடியோக்கள்.
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, நல்ல அழகு, படிப்பு, உத்தியோகம், கை நிறைய சம்பளம், நல்லா சமைப்பாளாம், நல்ல குணவதியாம், எல்லாம் கேட்டு விசாரிச்சிட்டேன். யாருமா? பழைய வீடு குடியிருந்தோம்ல, பக்கத்து வீட்டில் இருந்தாங்களே துர்கா, அவளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவள் வேண்டாம்மா. ஏண்டா? அவ மாதவனோட தங்கையாச்சே. மாதவனுக்கு என்ன குறை? நல்ல படிப்பு, உத்தியோகம், நல்ல புள்ள, கல்யாணமாகி குழந்தை குட்டிகளோட சௌக்கியமாக இருக்கானே. அடுத்தவன் கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவனுக்கு ஊகம் பத்தாதுமா. அவன் தங்கையை கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கல. ஏண்டா எதை வச்சு அப்படி சொல்கிற? அவன் வீட்டு மாமரத்தை வெட்டி விட்டாம்மா. அது கன்னடா இப்போ நல்லா காய்ச்சி தொங்குன மாமரத்தை வெட்டிட்டாம்மா. பயனுள்ள மரஞ்செடிகளை வெட்டுவோரின் தங்கைக்கு எப்படி பிறரது துன்பத்தை உணர்ந்து இரக்கங்காட்டும் குணமிருக்கும்? நருந்தன் தகரம் வகுளம் இவற்றை வெறும்புதல் போல் வேண்டாது வேண்டி எரிந்துழுது செந்தினை வித்துவார் தங்கை பிறர் நோய்க்கு நொந்தினைய வல்லோலோ நோக்கு. திணைமாலை சொல்லுது. இளையதாக முள்மரம் கொள்க திருவள்ளுவர் சொல்றார். காலிலே குத்தும் முட்செடிகளை மட்டும் சிறு செடியாக இருக்கும்போது அழிக்கச் சொன்னாரே தவிர நன்மை தரும் மரங்களை அழிக்கச் சொல்லவில்லை. மரஞ்செடி கொடிகளால் சூழப்பட்டு சுரங்கப்பாதை போல காட்சி தரும் வழியில் மிக மென்மையான தளிரோடு கூடிய துவளும் கொப்புடன் நின்ற சிறு செடி வளர வளர உள்ளே வைரமாக வளர்ந்து முதிர்ந்த மரமாகும்போது ஆண் யானைகளை கட்டும் கட்டுத்தறியாக பயன்படும். அதுபோல ஒருவன் அறிவிலும் பொருளிலும் வலியவனாக உயர்ந்த நிலைக்கு தன்னை ஆக்கிக் கொள்ளலே மனித வாழ்வாகும். ஆடுகோடாகி அதரிடை நின்றதும் தாழ்கொண்ட கண்ணே களிரணைக்கும் கந்தாகும் வாழ்தலும் அன்ன நகை தகைத்தே ஒருவன்தான் தாழ்வின்றி தன்னை செயின் அப்படின்னு நாலடியார் சொல்லுது. அதரிடைன்னா சுரங்க பாதை. மெல்ல முளைத்து பச்சை தழை காட்டும் செடிகளை சின்னஞ்சிறு செடியென எண்ணி கிள்ளி எறியாதீர்கள், வெட்டி எரிக்காதீர்கள். ஏனெனில் அவையே வளர்ந்து நாம் சுவாசிக்கும் காற்றையும் வெயிலுக்கு இதமான நிழலையும் குடிக்கும் தண்ணீருக்கும் தேவையான மழையையும் தரும். மரங்கள் இல்லையேல் சுவாசிக்கும் காற்றையும் உண்ணும் உணவையும் குடிக்கும் நீரையும் கோடி கோடியாக பணம் சேர்த்து வைத்திருப்போரும் வாங்கிவிட முடியாது. அவர்களாலும் உயிரோடு வாழ இயலாது. மற்றொரு நிலை என்னாவது? மரம் வெட்டுறது மாதிரி சில்லி விஷயத்துக்காக அப்படி ஒரு நல்ல பொண்ணை வேண்டாம்னு சொல்கிறானே முட்டா பைய. இது இந்த காலத்தில் உள்ளவங்களோட மனநிலை. மரத்தை வெட்டுன பயலோட சாவகாசமே கொஞ்சம் கூட வேணான்னு சொல்கிறது அந்த காலத்து ஆளுங்களோட மைண்ட் செட்டு. அதனால தான் அப்போது மாதம் மும்மாறி பொழிந்தது. இப்போ தண்ணிக்காக ததிங்க நத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம். மரநேயம் கொள்வோம். மற்ற சிருஷ்டிகளைப் போலவே தண்ணீரும் உயிருள்ளது. ஹம்சவர்த்தனி ராகம் பாடுனா மழை வருமாம்ல. யாகம் வளர்த்து மழையை வரவழைப்பாங்களாம்ல. மனுஷங்களை விட மரம் நல்ல புத்திசாலி இந்த மழை வர வைக்கிற விஷயத்தில். வேரில் உறிஞ்சின நீரை கொண்டு மரத்தோட தண்டு இலை வழியாக வியர்வையாக வெளியே விடும். அந்த வியர்வை போட்டோசிந்தசிஸ் முறையில் water வேப்பராக மாற்றப்படும். அதுக்கு பேர் டிரான்ஸ்பிரேஷன். மனுஷன் விட்டுற வியர்வைக்கு பேர் பெர்ஸ்பிரேஷன். இந்த நீராவி தான் வளிமண்டலத்துக்கு போய் வேதி வினை பண்ணி மழையை வரவழைக்கும். ஆமாம், இந்த தண்ணிங்கிறது பூமியோட பொருளா? பூமியில் உற்பத்தி ஆகிறதா? பூமிக்கு சொந்தமானதா தண்ணீர்? தண்ணீர்னா பள்ளிக்கூடத்தில் பெரிய அண்டாக்குள்ள ஆயாமா குடத்துல பிடிச்சி கொண்டு வந்து ஊற்றி வச்சதை மூடி போட்டு ஒரு சங்கிலியை கட்டி விட்டு சங்கிலியோட ஒரு பக்கத்து முனை கட்டி இருக்கும், இன்னொரு பக்கத்து முனையில் ஒரு டம்ளரை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க.
அண்டாவில் உள்ள பைப்பை திறந்து விட்டு டம்ளரில் தண்ணியை பிடிச்சி சங்கிலியோட வாய்கிட்ட கொண்டு போய் லாவகமாக குடிப்போமே, அதுதான் தண்ணின்னு சொல்கிறதா? அதுக்கு மேலே ஆற்றுல, வாய்க்காலில், கிணத்துல, குளத்துல, கடலில் இருக்குமே, அதுவா தண்ணீருங்கிறது? அதுக்கும் மேலே. We are really made up of trillions of bags of water, our cell. தண்ணின்னு சொல்ல வர்றது இதுதானா? அதுக்கும் மேலே. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஏன் இல்லை? இந்த பூமியில் உயிர் தோன்றத்துக்கு காரணமே தண்ணி தான். அதான் எனக்கு தெரியுமே. நம்ம உடம்புல ஓடுற ரத்தமே தண்ணி தான். அதான் எனக்கு தெரியுமே. வேற என்ன தெரியும்? தண்ணிங்கிறதுல வேற என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? அவ்வளோதான். சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையா? பூமியில் எந்த ரூபத்திலாவது ஓடும் நீரோடை ஆவியாகி மேகமாகி குளிர்ந்து மழை வடிவாக பூமியை அடைவது தண்ணீர். அதுக்கும் மேலே, எல்லாத்துக்கும் மேலானதும் முத்தாய்ப்பானதும் தண்ணியை பற்றி சொல்லணும்னா, தண்ணி உருவாகிற இடம் பூமி கிடையாது. பூமியிலிருந்து தண்ணீர் உருவாகவில்லை. பூமியில் தண்ணீர் தேக்கி மட்டும் வைக்கப்படுகிறது. ஐயோயோ, வேற எங்க இருந்து தண்ணி கிடைக்குது பூமிக்கு? வால்மீன்களும் விண்கற்களும் தொடர்ச்சியாக பூமியை தாக்கி செல்லும் போது பூமிக்கு நீர் கொண்டு வருகின்றன. ஆச்சரியமா இருக்கா? Water on earth most probably came from comets that regularly strike earth. அன்றி நீர் கொண்டு செல்லும் வான்மேகமே கிடையாது. மேகத்திலிருந்து மழையாக வரும் நீர் நெக்லிஜிபிள் குவான்டிட்டி, ரொம்ப சன்னமான அளவு தான். உண்மைத்தானுங்க இது. புழுகளை நம்ம பூமியில் விளையாத தண்ணீரை எப்படி பொக்கிஷம் போல பாதுகாக்க வேணும். செய்கிறோமா?
பிரபஞ்சம் மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. 2-3 அணுக்கள் பிணைந்து ஒரு வேதி சேர்க்கையாக உருவாகிறது. எப்படி உருவாகிறது? திடீரென்றும் திபுதிபு என்றும் கொசகசு என்றும் ஒரு நொடியில் ஒன்றாக பலவாக பலவின்பாலாக பல கோடிக்கணக்காக உருவாகிறது. இதற்கு பேரு தான் குவாண்டம் லீப். இப்படி உருவாகி நிற்கிறது வேற ஒன்றும் இல்லை, தண்ணி தான். சுத்தமான தண்ணி தான். தண்ணியோட அடிப்படை மூலக்கூறு என்ன? H2O. Big பேங்குன்னு வெடிச்சு செதறின அண்ட சராசரத்திலிருந்து உருவானது ஹைட்ரஜன். நட்சத்திரத்தில் இருந்து உருவானது ஆக்சிஜன். இரண்டும் சேர்ந்து தண்ணீர். இரண்டும் சேர்ந்தது தண்ணீர், H2O. இந்த இடத்துல ஒன்று சொல்லணும். நதிகளை இணைப்போம், நிலத்தடி நீர் அதல பாதாளத்துக்கு பூட்டுது, பூமியை காப்பாற்றுங்க பூமியை காப்பாற்றுங்கன்னு நீலி கண்ணீர் வடிக்கிறாங்களே, இவங்கெல்லாம் சேர்ந்து பூமியை காப்பாற்றுறதுக்கு இவங்க ஒன்றும் பெரிய அப்பா டக்கர் கிடையாது. இந்த பிரபஞ்சம் தன்னை ரீஅட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு நொடி கால அவகாசம் கூட ஏதேட்சம். ஒரு நொடிக்கும் குறைச்ச கால அளவில் எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருக்கும். கடலை மலையாக்கிறதுக்கும் மலையை பாலைவனமாக மாற்றுறதுக்கும் இயற்கைக்கு ஒரு நொடி கூட அதிகம்தான். இந்த மனுஷ பசங்க நினப்பு என்னன்னா, இவங்க தான் எல்லாத்தையும் தூக்கி நிறுத்துக்கிட்டு இருக்காங்களாம். நினப்பு தான் பொழப்பு கெடுக்குது. ஏலே சக உசுர மதி, சின்ன ஜீவன்லேருந்து மழை, நீர், காற்று, வனம் எல்லாத்தையும் மதி. நீ மதிச்சிட்டு இருந்தீன்னா அதனால ஆகிற லாப நஷ்ட கணக்குக்கு பிரபஞ்சம் பொறுப்பேற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல சரி பண்ணி விடும். நீ எதையும் மதிக்கிறதில்ல, அப்புறம் எப்படி பிரபஞ்சம் உன்னை மதிக்கும்? ஆற்றுல ஓடுற தண்ணியை எடுத்து வாய்க்காலுக்கு ஊத்துறதுக்காக ஸ்பூனை எடுத்துக்கிட்டு போன கணக்கா நீ போய் உன் லிமிட்டட் ரிசோர்ஸ் வச்சுக்கிட்டு இயற்கையை காப்பாற்றுறேன்னு பெணாத்திக்கிட்டு திரியிற. தலை வழுக்க ஆயிடாமல் பார்த்துக்கோங்கன்னு சொன்னாக்க அதான் தொப்பி இருக்குன்னு புலங்காகிதப்பட்டுக்கிறது தான் நதிநீர் இணைப்பு. சரி, எப்படியோ போகட்டும். திரும்பவும் அந்த தண்ணி விஷயத்துக்கு போ. None of this water was just here in the cosmos. Each single water molecule was formed from stardust elements. It's good to live in the real world. Cosmic water is part of the story of who you and I are, the story where we live. Cosmos helped us think that water was not only always part of Earth, but was uniquely here. We thought Earth had cornered the water market. Turns out we needed a major thought revision. அப்படி பார்த்தா மொத்த நிலப்பகுதியும் ஒரே அளவு அல்லவா மழை வரத்தை பெற வேண்டும். பாலைகள் உருவாகுவதும் அந்த பிரபஞ்சத்தின் கீழே தானே. நிலத்திடம் தண்ணீரை தக்க வைக்கும் தன்மை இருந்தால்தானே மழைநீர் நீராதாரமாக மாறும். இது கேள்வி இப்படியெல்லாம் எழும்புகிறது. சூரியன் தான் நமக்கு எல்லாமும். பூமிக்கு வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் சூரியன் தருகிறது. பூமின்னு ஒன்று தன் கடையை விரிச்சப்பவே ரெண்டு விதமான மேல் பரப்பை உருவாக்கிக்கிச்சு, நிலம், நீர். சூரியனிடமிருந்து வர்ற வெப்பமோ ஒளியோ கொஞ்சமாக தான் பூமிக்கு அனுப்பப்படுகிறது. அதில் பாதியை வளிமண்டலம் உறிஞ்சிக்கிட்டு ரொம்பவும் கம்மியாக தான் பூமியை வந்தடையுது. சூரியனோட வெப்பமோ ஒளியோ ரேடியேஷன் என்கின்ற ஒரு செயல்பாடு வழியாகத்தான் பூமிக்கு கடத்தப்படுகிறது. ரேடியேஷன் என்றால் transfer of energy from one object to another without taking into consideration of space in between. இருக்கிற ரேடியேஷன்னு எந்த அளவுக்கு உறிஞ்சி சக்தி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல தான் அந்த இடத்துல வெப்பமோ வெளிச்சமோ பரவும். குறிப்பாக பூமிக்கு மேலே கடலும் நிலமும் உருவாகி வந்து இருக்கு. அது உறிஞ்சி எடுக்கிற ரேடியேஷன் அளவு மாறுபாடும் தான்.
அதே மாதிரி ஆப்பிரிக்கா மணலோட உறிஞ்சு சக்தியும் அமைஞ்சிக்கிற மணலோட உறிஞ்சு சக்தியும் வேறு வேறு. சூரிய வெப்பத்தை உறிஞ்சுவதாக இருக்கட்டும், விண்கல்லில் இருந்து வருகிற மழையை உறிஞ்சுவதாக இருக்கட்டும், உறிஞ்சு சக்தி வேறுபடும் தானே. இந்த குணத்தை பொறுத்து தான் பருவகால மாறுதல்கள். சிரபுஞ்சியில் தண்ணி உறிஞ்சு சக்தி அதிகமாக இருக்குன்னா சகாராவில் வெப்பத்தை உறிஞ்சு சக்தி அதிகமாக இருக்கு. எல்லோருக்கும் தான் வாத்தியார் ஒரே மாதிரி பாடம் எடுக்கிறாரு. சிலர் நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு போயிடுறாங்க. மந்தமானவங்க மேலே வர முடியுதோ? அதனால் கொடுக்கறது ஒரே மாதிரியாக கொடுத்தாலும் வாங்கிக்கிற பொருளோட கெப்பாசிட்டி வச்சு தானே கிரகிக்கிற சக்தி இருக்கும். இதுதான் அந்த அன்ஈவன் கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு காரணம். நிலத்தில் கிரகிக்கிற சக்தியும் நீர் கிரகிக்கிற சக்தியும் வேறுபடும். அடுத்தது தூரத்தை பொறுத்து பார்த்தாக்க ஈக்குவேட்டரில் கிரகிக்கும் சக்தியும் போல்ஸில் கிரகிக்கிற சக்தியும் வேறுபடும். ஏதோ பெரிய மாற்றம் வந்தாக்க மட்டும் இந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் மாறும். அரியலூர் கடலாக இருந்துச்சு, இப்போ நிலமா மாறிடுச்சு. அதே மாதிரி கன்னியாகுமரிக்கு கீழே லெமூரியான்னு நிலப்பரப்பாக இருந்துச்சு, இப்போ அது கடலாக போய் கிடக்குது. பூமி சூரியனை சுற்றி வர்றதும், பூமி தன்னைத்தானே சுற்றி வர்றதும், பூமி கவுண்டர் கிளாக் வகையில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதும், 23.5 டிகிரி பாகையில் சாஞ்சி நிற்கிறதும் ஒவ்வொரு பிரதேசத்தோட உறிஞ்சி சக்தியை கணிசமாக வேறுபடுத்துதுங்கிறதும் கருத்தில் எடுத்துக்கணும். அதனால தான் சொல்கிறது, வாத்தியார் ஒரே மாதிரி சொல்லி கொடுத்தாலும் மாணவர்கள் வேறு வேறு மாதிரி அளவில் முன்னேறி போகிறதும், மழை ஒரே மாதிரி கொடுத்தாலும் ஒவ்வொரு பிரதேசமும் வேறு வேறு அளவில் தண்ணியை வாங்கிக்கிறதும் நடந்துக்கிட்டு இருக்குது. செப்படு வித்தை சீர்மேவும் நுண்மொழி.